இருபத்தி ஒரு தலைமுறைக்கும் புண்ணியம் தருகின்ற தானம் எது தெரியுமா? தெரிஞ்சுக்கலாம் இந்த பதிவின் வழியே. வயிற்றுப்பசியை போக்குகிற அன்னதானமே சிறந்தது என்று சொல்வார்கள். நிதானமே சிறந்தது என்பவர்களும் உண்டு. ஆனால் தானங்களிலேயே மிக பெரியதாக மகாதானமாக சாஸ்திரம் குறிப்பிடுவது கன்னிகாதானத்தை தான். திருமணம் செய்து வைக்கும் போது தந்தையானவர் தான் பெற்ற பெண்ணை மற்றொரு குடும்பத்தில் பிறந்த ஆண்மகனுக்கு தானமாக அளித்து அவனிடம் ஒப்படைக்கும் இந்த நிகழ்வையே கன்னியாதானம் அல்லது கன்னிகாதானம் என்கிறார்கள். இந்த உலகில் பலவித தானங்கள் செய்யப்பட்டாலும் அவை எல்லாவற்றிலும் உயர்ந்தது இந்த கன்னிகாதானமே என்பதற்கு இந்த நிகழ்வின் போது சொல்லப்படுகிற சங்கல்பமும் மந்திரமுமே சாட்சி. கன்னியாதானம் செய்பவனுக்கு முன்னால் உள்ள பத்து தலைமுறையும் பின்னால் வருகிற பத்து தலைமுறையும் கன்னியாதானம் செய்பவனது தலைமுறையையும் சேர்த்து ஆக மொத்தம் இருபத்தி ஒரு தலைமுறைகளையும் கரை சேர்க்கும் விதமாக இந்த கன்னிகாதானம் என்று அழைக்கப்படுகிற மகாதானத்தை செய்கிறேன் என்பது இந்த மந்திரத்தின் பொருள். உன் வம்ச விருத்திக்காக என் குல விளக்கை உனக்கு தானமாக அளிக்கிறேன் என்று தந்தை செய்யக்கூடிய ஒரு கன்னியாதானமே உலகில் அளிக்கப்படுகின்ற தானங்களில் மிக பெரியது என்று சாஸ்திரம் போற்றுகிறது. ஆண் பிள்ளையை பெற்றால் அந்த பிள்ளை செய்கிற கர்மாவின் மூலம் அந்த ஒரு தலைமுறை மட்டுமே கரையேறும். ஆனால் பெண் பிள்ளையை பெற்று அவளை கண்ணுக்கு கண்ணாக வளர்த்து மற்றொருவனின் வம்ச விருத்திக்காக அவளை தானம் செய்து கொடுப்பதால் அவனது வம்சத்தில் இருபத்தி ஒரு தலைமுறைகளும் கரையேறுகிறது என்றால் பெண் பிள்ளையை பெற்றவன் எப்பேற்பட்ட புண்ணியம் செய்தவன் என சிலாகிக்கிறார்கள் சான்றோர்கள். திருமணம் முடிந்த பின் ஏன் பாலும் பழமும் கொடுக்கறாங்க தெரியுமா? பிரமிப்பிட்டும் ரகசியத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பெண்ணானவள் தான் பிறந்து வளர்ந்த குடும்பத்தை விட்டு புதிய சூழலில் வாழ வருவதால் எல்லாமே புதிதாக இருக்கும். கணவர் வீட்டார் கூறும் வார்த்தைகளில் தவறாக புரிதல் வரும். அதிலும் கேலி கிண்டல், ஏன் சில நேரம் அதட்டல் என ஏற்படலாம். அந்த நேரங்களில் பெண்ணே, ஒரு பசுமாடு எப்படி விஷத்தையே உண்டாலும் அது தரும் பாலில் துளி கூட விஷம் இராதோ, அதுபோல கணவர் வீட்டார் உனக்கு தீமையை செய்தாலும் விஷம் போன்ற வார்த்தைகளை கொட்டிவிடாதே என குறிக்க பாலும், வாழைப்பழம் எப்படி விதையே இல்லாவிட்டாலும் மூலமரத்தை சார்ந்து கன்றை தருகிறதோ அதுபோல் கணவனை சார்ந்து வம்சவிருத்தியை நீ தரவேணும் என குறிக்க பழமும் தருவர்.
மணமகனுக்கு ஏன் தருகிறார்கள் என்றால், ஏ மணமகனே, பாலில் எப்படி தயிரும் நெய்யும் உள்ளதோ அதுபோல் இந்த பெண்ணிடமும் அறிவும் ஆற்றலும் உள்ளது. பக்குவமாக உரையிட்டு பக்குவமாக கடைந்து வெண்ணெயை நெய்யாக மாற்றி எடுப்பாயாக, பாலை கெட வைத்து விடாதே என குறிக்க பாலும் தருகிறார்கள். வாழை மரத்தை எப்படி அதன் தாய் மரத்தில் இருந்து பக்குவமாக பிரித்து நடுவரோ அதுபோல இந்த பெண்ணை உங்கள் குடும்பத் தோட்டத்தில் நட்டுள்ளோம். அதை பட்டு போக விடாமல் அதை பக்குவமாக கவனித்து அதிலிருந்து உங்கள் சந்ததிகளை வாழையடி வாழையாக விருத்தி செய்து கொள்ளுங்கள் என உணர்த்தவே பழமும் கொடுக்கிறார்கள். இந்த பதிவில் நமது முன்னோர்களின் சாஸ்திரங்களில் பதிந்துள்ள அறிவியல் உண்மைகளை அறிந்திருப்போம் என நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா சிசிஸ் டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. இனி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.